நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நாம் எபிரேயர் நிருபத்திலிருந்து 12வது அதிகாரம் முதல் 2 வசனங்களை நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். முதலாவது வசனம் வாசிக்கிறேன். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. ஆகையால் என்கிற வார்த்தையானது இதற்கு முன்பு அதிகாரத்திலே காணப்படுகிற அந்த வசனத்திற்குரிய தொடர்ச்சியாக காணப்படுகிறது. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள், நாம் வானத்திலே பார்க்கும் பொழுது மேகங்கள் ஓடுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆனால் அது எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிவடைகிறது என்பது நமக்கு தெரியாது. அது ஒரு திரளான ஒரு சூழ்நிலையில காணப்படுகிறது. ஆகையால் மேகம் போன்று இத்தனை திரளான சாட்சிகள், மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, இந்த சாட்சிகள் என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், எபிரேயர் நிருபம் 11வது அதிகாரத்திலே அநேக காரியங்களை நாம் வாசிக்க முடிகிறது. ஒவ்வொருவரும் எப்படி ஆண்டவரை விசுவாசித்தார்கள், வாழ்ந்தார்கள் என்று சொல்லி இங்கே அநேகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த திரளான சாட்சிகளைத்தான் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அதிக நாட்டம் உள்ளவர்களாக இந்த பூமிக்குரிய காரியங்களை மறந்து தேவனுக்காக எப்படி பிரயாசப்பட்டார்கள், ஜீவனை கொடுத்தார்கள் என்று சொல்லி அநேக காரியங்களை இந்த அதிகாரத்திலே நாம் படிக்கிறோம். அப்படிப்பட்ட சாட்சிகள் நம்மை சுற்றிலும் சூழ்ந்து நிற்கிறது. எப்படி என்றால், தேவனுடைய வார்த்தையாக பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்திலே எழுதி கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தேவனுடைய ஜனங்கள் தேவனுக்காக வைராக்கியமாக விசுவாசத்தோடு வாழ்ந்தார்கள் என்று சொல்லி இங்கே நமக்கு அழகாக தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்கிறபடியினால் நாம் என்ன செய்ய வேண்டுமா? பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அநேக பாரங்கள் காணப்படுகிறது. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பாரங்கள் காணப்படுகிறது. ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், இல்லை என்றால் கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லது பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கிற சூழ்நிலை நிமித்தமாக அது கூட ஒரு பாரமாக இருக்கலாம். இப்படிப்பட்ட அநேக பாரங்கள் இந்த உலகத்திலே நமக்கு காணப்படுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே இப்படியாக சொல்லுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி. அப்படியே சங்கீதத்திலும் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொல்லி இந்த பாரங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல் நம்முடைய பாரத்தை வைத்துவிட வேண்டும்.
அவரே கூப்பிடுகிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், வேற யாரிடத்திலையும் போக தேவையில்லை, நீங்க எல்லாரும் என்னிடத்துல வாருங்க, உங்க பாரங்களை எல்லாம் என்மேல் வைத்து விடுங்கள் என்று சொல்லி அவர் கூப்பிடுகிறார். அப்படியே நாமும் கூட இந்த உலகத்திலே வாழும்போது பாரமான சூழ்நிலைகளை நாம் நாமாகவே தலைமையிலே சுமந்து கொண்டு இருக்க கூடாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட பாரத்தை நம்மால் சுமக்க கூட முடியாத சூழ்நிலை காணப்படுகிறது. ஆகவே அந்த பாரங்களை குறித்து நாம் கவலைப்படாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அடுத்ததாக நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, நம்மை சுற்றி எப்பொழுதும் என்னது இருக்குதான், நெருங்கி நிற்கிற பாவம். அதாவது நாம் ஆண்டவரை விட்டு முழுவதும் வழி விலகி போன பிறகு பாவம் நமக்குள்ளே வராது. அப்ப ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலங்களிலே நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு சிறிது இடைவெளி காணப்பட்டால் கூட பாவம் நம்மை தொட்டு விடுகிறதாய் காணப்படுகிறது. ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பாவம் எப்பொழுதும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிறது என்று சொல்லி பரிசுத்த வேதாகமே நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது. ஆகவே நாம் இதை அறிந்தவர்களாய் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தை நாம் தள்ளிவிட வேண்டுமா? தள்ளிவிட்டு விட்டு அப்படியே இருக்கக்கூடாது. அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாமா? விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓட கடவோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் யார்தானா? இயேசு கிறிஸ்து. ஆகவே நாம் விசுவாசத்திலே விசுவாசிகளாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இயேசுவை நோக்கி ஓட வேண்டுமா? அதாவது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவர் ஓட்டம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம். அப்படியானால் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஓட்டம் நியமிக்கப்பட்டு இருக்கிறது. அந்த ஓட்டத்தில் பொறுமையோட ஓட கடவோம் என்று சொல்லி இருக்கிறது. இதுல பொறுமை என்று சொல்லி பார்ப்போமானால் நாம் நடந்தும் போகக்கூடாது. ஏனென்றால் இங்கு ஓட கடவோம் என்று சொல்லி எழுதியிருக்கிறது. ஆகவே நாம் வேகமாகவும் ஓடக்கூடாது. நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நாம் பொறுமையோடு ஓட வேண்டும். அப்படியே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஒரு மாதிரி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இரண்டாவது வசனம், அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். இந்த வசனத்தின்படி நாம் பார்ப்போமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருக்கு முன்பாக வைத்திருந்த சந்தோஷம் அது என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்துல வீற்றிருக்கிறது அவருக்கு சந்தோஷம் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். அப்படியே அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து என்று சொல்லி காணப்படுகிறது.
அவருக்கு எத்தனையோ அவமானங்கள், நிந்தைகள் வந்தது. நீ தேவனுடைய குமாரனையானால் சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று சொல்லியெல்லாம் அவரை அவமதித்தார்கள், அவரை நிந்தித்தார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவர் எந்த ஒரு மறு உத்தரவும் சொல்லாதபடிக்கு அவர் சகித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். சிலுவையை சகித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பொறுமையோட ஓட கடவோம் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைக்கு அர்த்தமானது, நமக்காக ஆண்டவர் வைத்திருக்கிற சிலுவையை நாம் சகிக்க வேண்டும். நாம் முறுமுறுக்க கூடாது, அதை விட்டு விடவும் கூடாது. பொறுமையோட ஆண்டவர் நமக்கு முன்பாக எப்படி சிலுவையை சகித்தாரோ அதை போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சிலுவையை சகிக்க வேண்டும். அப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் வலது பாரிசத்திலே நமக்கு சிங்காசனங்கள் வைக்கப்பட்டிருக்கும். நாம் அவரோடு கூட வாழலாம். இந்த அதிகாரத்திலே கடைசி வசனத்திற்கு முன்பதாக படிக்கிறோம். ஆதலால் அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுகிறவர்களாகிய நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். முதலாவது நமக்கு என்ன தேவை? விசுவாசம் தேவை. அடுத்ததாக நாம் பயத்தோடும் பக்தியோடும் தேவனுக்கு ஆராதனை, பிரியமாய் ஆராதனை செய்யும்படி கிருபையை பற்றி கொள்ள கடவோம். நமக்கு கிருபை தான் இந்த உலகத்திலே முக்கியமானது. நாம் ஆண்டவரை விசுவாசிக்கும் போது ஆண்டவர் கிருபையும் கூட நமக்கு தருகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் பாரமான யாவற்றையும் குறித்து நீங்கள் கவலைப்படாதபடி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி அவர் மேல் பாரத்தை வைத்துவிட்டு நாம் அவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே நாம் பொறுமையோடு ஓடும்போது தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பார்சத்தில் வீற்றிருக்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய வலது பார்சத்தில் நாமும் அவரோடு கூட ஆளுகை செய்கிறவர்களாய் காணப்படுவோம். ஆகவே இந்த பாக்கியத்தை ஒவ்வொருவரும் பெறும்படி நாம் இப்பொழுது ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிற அருமையான நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். இப்பொழுதும் கூட நீர் சிலுவையை சகித்த அந்த காரியங்களை குறித்து நாங்கள் தியானிக்கும்படி கர்த்தர் அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்றைக்கும் இதை பார்த்து கொண்டு இருக்கிற, கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே பாரமான சூழ்நிலைகள் காணப்படுகிறது அப்பா. அந்த பாரங்களை எல்லாம் அவர்கள் உம்மேலே வைத்து விட்டு கர்த்தாவே இயேசப்பா, நீர் அவர்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையோடு ஓட அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற தேவ நிமித்தம் வருகிற நிந்தைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையை நீர் சகித்தது போல உம்முடைய பிள்ளைகளும் சிலுவையை சகித்து உம்முடைய ராஜ்யத்தை பெற்று என்றென்றைக்கும் சந்தோஷமாய் வாழ்ந்திருக்க கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய ஜனங்களுக்கும் ஆண்டவரே நீர் சந்தோஷத்தை வைத்திருக்கிறீர் அப்பா. அதை அவர்கள் அறிந்தவர்களாய் புரிந்தவர்களாய் அவர் கொடுக்கிற அந்த சந்தோஷத்தை, நீர் கொடுக்கிற அந்த சந்தோஷத்தை பெற்று வாழும்படி அவர்கள் சிலுவையை சகித்து உம்முடைய ராஜ்யத்தில் பிரவேசித்து வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். எல்லா துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
நாமும் கூட அசைவில்லாத ராஜ்யத்தை பெறும்படி பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு உடனே இயேசுவை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி பிடித்து கொள்ளும் போது ஆண்டவர் நமக்கு நித்தியமாக அந்த அசைவில்லாத ராஜ்யத்தை தந்து நாம் என்றென்றைக்கும் சந்தோஷமாய் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.